ஏனென்றால் அப்படி நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டோடு தமிழீழம் என்பது யதார்த்தம் அல்ல.
ம்.
உண்மையில எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழாம் ஆண்டு இல்லை, எண்பத்தி ஏழுக்கு முதல் எண்பத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய கட்சியால நாங்கள் ஒரு பத்தி அடிச்சு கொண்டு நாங்கள் ஈழப்போராளின்னு சொல்லி ஒரு பத்தி அடிச்சு நாங்கள் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறாம் ஆண்டுகள் அந்த பத்தியில நான் எழுதின ஒரு ஒரு கட்டுரையில நான் எழுதியிருக்கிறேன்.
ம்.
இந்த டெலோவை அடிச்ச உடனே நான் எழுதின முதலாவது கட்டுரை அதான், ஈழப் போராட்டம் புலிகளால் தோற்கடிக்கப்பட்டு விட்டது, ஈழப் போராட்டம் முடிந்து விட்டது.
ம். ம்.
அந்த என்றைக்கு எல்டிடி வந்து டெலோவை அந்த மாதிரி அழிச்சதோ அன்றைக்கே முடிஞ்சது ஈழப் போராட்டம்.
ஓ.
அதை ஈழப் போராட்டத்தை தோற்கடித்தது வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் இல்லை, புலிகளை தோற்கடிச்சது வேணும்னா ஸ்ரீலங்கா அரச படைகள். ஆனா ஈழ போராட்டத்தை ஈழ போராட்டத்தை தோற்கடிச்சது வந்து புலிகள் தான்.
ம்.
எனவே அந்த அண்டையோட முடிஞ்ச விஷயம். ஆனால் அதற்கு பிறகு ஒரு தீர்வு வருகிற பொழுது அந்த தீர்வை நாங்கள் ஏற்று போனாலும் நாங்கள் அது அந்த பின்னணிகளை ஒவ்வொன்றாக மிக மிக ஆழமாகவும் மிக விரிவாகவும் பார்க்க வேண்டும் என்றால் இவ்வளவு முயற்சிகளை நாங்கள் இந்தியாவை நம்பி இலங்கையை நம்பி எல்லாத்தையும் இந்தியாவுக்கே சொன்னாங்க, நாங்கள் இலங்கையை நம்பக்கூடிய நிலையில இல்லை, நீங்கள் சொல்றீங்கன்றதுக்காக நாங்கள் ஏற்கிறோம், ஆனபடினால நாங்கள் எல்லாம் பாரம் என்று வேற கடைசியா வந்து எல்லாத்தையும் முடிஞ்சு அப்புறம் வி பி சிங் பிரதம மந்திரியா வந்தார் இலங்கை இந்தியாவுக்கு, கருணாநிதி தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தார். ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன செஞ்சா அவர்கிட்ட என்ன கூப்பிட்டு நீ விட்டுட்டு போ, நீங்க மாகாண சபையை கலைங்க, அது புலிகளும் பிரேமதாசா பார்த்துக்கொள்ளுங்க பிரச்சனையை தீர்க்கிறது. ரெண்டு ரெண்டு பகுதி இந்திய இந்தியாவுடைய பிரதம அமைச்சரும் ராஜீவ்காந்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தோற்று போறார் எலெக்ஷன்ல வந்த புதுசா வந்த பிரைம் மினிஸ்டர் வி பி சிங்கும் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கருணாநிதி ரெண்டு பேருமா ரெண்டு பேருமாக மிக நெருக்கடி கொடுத்துச்சாங்க, நீங்கள் அதை விட்டுட்டு போங்க. அப்ப நாங்கள் எத்தனையோ ஒரு எத்தனையோ விதமாக சொல்லி பார்த்தோம். ஈவன் நாங்கள் பகிரங்கமாக கூட அறிக்கை விட்டோம், அந்த மாகாண சபையை நாங்கள் வெளியேறோம், எங்களுக்கு முப்பத்தி எட்டு ஆசனங்கள் இருந்தது. அந்த அதாவது எழுபத்தி ஐந்து பேர் கொண்ட அந்த மாகாண சபையில முப்பத்தி எட்டு பேர் நாங்கள் இபிஆர்ல மட்டும் சேர்ந்தாங்க, இஎன்டிஎல் கூட சேர்க்கல. இஎன்டிஎல் சேர்ந்தா நாங்கள் ஐம்பத்தி மூணு பேர். இப்ப நாங்கள் கேட்டோம், நாங்கள் முப்பத்தி எட்டு பேர் நாங்கள் விட்டு கொடுக்கிறோம், அந்த முப்பத்தி எட்டையும் அந்த ரெண்டு புலிகளை ஏற்று அந்த மாகாண சபையை தொடர்ந்து நடத்த சொல்லி சொல்லுங்க. இல்ல இல்ல அவை புலிகளை எல்லாம் பார்த்துக் கொள்ளுங்க, புலிகள் தமிழர்களை பாதுகாத்துக் கொள்வார்கள், நீங்கள் அதை விட்டுட்டு போங்க. ரெண்டு இந்த ரெண்டு இந்த பக்கம் நெருக்கடி, இன்னொரு பக்கம் வந்து பிரேமதாசா நீ கலை நீ கலைச்சா எல்லா பிரச்சனையும் நாங்கள் தீர்த்துக் கொள்ள மாட்டோம், இன்னொரு பக்கம் நெருக்கடி. புலிகளை கேட்டால் அவை ஒரு பக்கத்தால வந்து அவையும் சேர்ந்து விடுவாங்க. இது இந்த இவற்றுக்கு மத்தியில நாங்கள் ஈழ போராட்டம் என்று சொல்லி நடத்தி கொண்டு வந்த நாங்கள் பல ஆண்டுகளாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஏற்று வந்த நாங்கள் அப்படி இருக்கு எங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு போ, தமிழர்களை ஒன்றுமில்லாம விட்டுட்டு போனா அப்ப அதுக்கு ஒரு ஆப்பு வைக்கணும் பண்றதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு பத்தொன்பது அம்ச கோரிக்கை முன் வச்சோம். அது பத்தொன்பது அம்ச கோரிக்கை வந்து தமிழ்ல கோரிக்கை இல்லை, அது வந்து மாகாண அரசுக்கு என்னென்ன அதிகாரங்கள் வேணும், என்னென்ன விடயங்கள் செய்யப்பட வேணும், ஸ்ரீலங்கா அரச படைகள்ல தமிழர்களுக்குரிய என்னென்ன வீராசனத்தை இருக்கணும், ஸ்ரீலங்கா அரசு நிர்வாகத்தை தமிழர்கள் எவ்வளவு இருக்க வேணும், ஸ்ரீலங்காவுடைய இராணுவங்கள் எங்கெங்கே இருந்து விலக்க